போத்திபார் வீட்டுல விற்கப்படுகிறான். அந்த போத்திபார் வீட்டுல விற்கப்பட்டு அங்க தேவன் அவனோடு கூட இருக்கிறார். அவன் செய்கிறதெல்லாம் வாய்க்குது. அவன் பெரிய அதிகாரியா மாறுறான், அடிமைகளுக்கு அதிகாரியா மாறுறான். நம்ம நிறைய நேரத்துல அதுல பெரிய இன்பம் ஆயிடும். நமக்கு பார்வையே பெருமையான பார்வையாயிடும். நான் யார் தெரியுமா? யாரு? அடிமைகளுக்கு அதிகாரி. நீ யாருப்பா? நான் அடிமைத்தான், இருந்தாலும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கர்த்தர் கூட இருக்கிறாரு பாருங்க. அடிமைகளுக்கு தலைவனா இருக்கிறதுல ஒரு பெரிய பெருமை. அது இல்ல, அது நம்முடைய பொட்டன்ஷியல் வேற. ஜெர்மன்ல ஆட்டோபான் அப்படின்ற ஒரு இடம் இருக்குதான். அந்த இடத்துல என்ன சொல்றாங்கன்னா, எவ்வளவு வேகத்துல வேணா போலாமா, ஸ்பீட் லிமிட் கிடையாது அந்த ரோட்ல. ஸோ அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸுக்காக போவாங்க போல் இருக்கு. அந்த அந்த இடங்கள்ல அது மாதிரி போவாங்க போல் இருக்கு. அப்ப நம்ம இந்தியால இருந்து போன ஒருத்தர் அங்க அவருக்கு தெரிஞ்சவர் இருந்திருக்கிறாரு. அவர் அந்த ரோட்டுக்கு கூட்டு போயிட்டு காரை கொடுத்துருக்கிறாரு, இதுல ஓட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சில பேருக்குலாம் அந்த கார்ல ஏறி உட்காந்தா அது பயங்கர ஃபாஸ்டா ஓட்டுறதுல ஒரு பெரிய இன்பம் இருக்கும். அந்த மாதிரி ஆட்களுக்கான இடம் போல் இருக்காது. No speed limit. நம்மால் அதுல போய் உட்காந்துட்டு ரொம்ப நேரமா 60-70லயே போயிட்டு இருந்திருக்கிறார். 60-70ல போனோடனே பக்கத்துல ஒரு தட்டி இருக்காரு, எப்பா இது இந்தியா கிடையாது, நீ எவ்வளவு ஸ்பீட்ல வேணா போலான்னு. அப்பதான் இவருக்கே முழிப்பு வந்திருக்கோ, எவ்வளவு ஸ்பீட்ல வேணா போலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பழக்கம் தானே, 60-70லயே போயிட்டீங்க, 60-70லயே பெரிய விஷயம். ஸோ அவர் வண்டி ஓட்ட ஆரம்பிச்சிருக்காரு. வண்டி சும்மா 90, 100, 110ன்னு போகுது. ரெண்டு வண்டியை வேற இவர் முந்தி போயிட்டார். இவருக்கு பறக்கிற மாதிரி இருக்கு, உண்மையா பறக்கிற மாதிரி இருக்கு. அப்ப இவர் பக்கத்துல ரொம்ப பெருமையா கூட வந்தாரு, பாத்தீங்களா அப்படின்ற மாதிரி வண்டி ஓட்டு போயிருக்காரு. ஸோ அந்த எல்லை முடிஞ்ச உடனே வண்டியை நிறுத்திட்டு, பாருங்க நம்ம டிரைவிங் எப்படி 110 அப்படின்னு இருக்கிறாரு. அப்பதான் பக்கத்துல உள்ள சொல்லியிருக்காரு, இந்த வண்டி 250 கிலோமீட்டர் ஸ்பீட்ல போகும் அப்படின்னு சொல்லிட்டு. நீ இது வரைக்கும் போகாத தூரத்துக்கு ஓட்டிட்ட, அது ஓகே, ஆனா வண்டியினுடைய பொட்டன்ஷியல் எவ்வளவுன்னா அது 250. நான் ஒரு முறை சண்டே ஸ்கூல்ல எக்ஸாம் எழுதிட்டு வந்தேன். சண்டே ஸ்கூல் எக்ஸாம் எழுதிட்டு வந்தேன் பாருங்க. வந்து எங்க அப்பாட்ட சொன்னேன், நான் தான் ஃபர்ஸ்ட் மார்க் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஒரே ஆச்சரியம், நம்ப முடியல, பையன் ஃபர்ஸ்ட் ரேங்க்ட்டானே அப்படின்னு. என்னடா மார்க் அப்படின்னா 12. 12ல எப்படிடா ஃபர்ஸ்ட் ரேங்க்? நான் ஒரு ஆள் தான் எழுதினேன் பரீட்சை, நான் ஒரு ஆள் தான் எழுதினேன், நான் தான் ஃபர்ஸ்ட் மார்க். எத்தனை மார்க் வாங்கினாலும் நான் தான் ஃபர்ஸ்ட். நமக்கு நம்ம புள்ள ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கிச்சுன்னா ஒரே சந்தோஷம். வேற எவனாவது 71, இது 70னா தான் நமக்கு பிரச்சனை. நம்ம புள்ளதான் 70, மத்ததெல்லாம் 68, 69 நமக்கு பிரச்சனை கிடையாது. இல்ல இன்னும் 30 மார்க் இருக்குது, அந்த பொட்டன்ஷியலை உடைக்கணும், இன்னும் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் அங்க இருக்குது. அது போலதான் வாழ்வு. இன்னைக்கு யாருமே அடையாத எல்லைகளை கூட நம்ம அடைஞ்சிருக்கலாம்.
அதுக்காக அந்த கெப்பாசிட்டி அவ்வளவுதான் கிடையாது. கெப்பாசிட்டி 250 கிலோமீட்டர் ஸ்பீடுல இருக்குது. நம்ம ஓட்டுனது 2 பேரை முந்திட்டோம், இது வரைக்கும் ஓட்டாத அளவு ஓட்டிட்டோம், காத்துல பறந்துட்டோம், 110ல போயிட்டோம் அப்படின்றதுனால நம்ம ஏதோ ஜெயிச்சிட்டோம்னு அர்த்தம் கிடையாது. இதை நம்ம விளங்கிக்கணும். சில சமயங்கள்ல இப்போ நல்ல வாழ்க்கை ஒரு தரமா போயிட்டு இருக்குது, கம்ஃபர்ட் ஜோன்ல, அப்பாடா ஏதோ அண்ணமார் தூக்கி குழியில போட்டா கூட ஆண்டவருடைய கிருபையில, அவரோட தயவுல, மகா இறக்கத்துல இந்த அடிமைகளுக்கு ஒரு தலைவனாக, நாமளும் ஒரு அடிமையா இல்லாம அடிமைகளுக்கு ஒரு தலைவனாக காரியத்தை ஓட்டிடலாம் அப்படின்ற மாதிரி அங்க எல்லாம் நல்லபடியா போயிட்டு இருக்கும்போது பிரச்சனை எந்த ரூபத்துல இருந்து வருதுன்னே தெரியல. அந்த அம்மாவுக்கு யோசேப் மேல ஒரு ஆசை. யோசேப் மேல ஆசை வந்து அந்த யோசேப்பை புடிச்சு இழுக்கிறாங்க. அவன் விட்டுட்டு ஓடுறான், துணியை விட்டுட்டு ஓடுறான். உடனே அவங்க பிளேட்டே மாத்திட்டாங்க. பிளேட்டை மாத்தி தூக்கி ஜெயில போட்டாங்க. நம்மளோட வாழ்வுல கூட பல சமயங்கள்ல இந்த சிறைச்சாலையில நாம இருக்க வேண்டியது. சிறைச்சாலைன்னா கம்பிகளுக்குள்ளாக இல்லை, நம்மளெல்லாம் கம்பியில போட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏற்கனவே அப்படித்தான் நம்ம இருக்கிறோம். கம்பியே இல்லை, ஆனா நம்ம உட்கார்ந்து இருக்கிறோம். ஏன்னா நம்ம அப்படி ட்ரெயின் பண்ணப்பட்டிருக்கிறோம். இங்க சொல்லுவாங்க, இந்த யானையெல்லாம் பாத்தீங்கன்னா அதை குட்டியா பிடிச்சி அது கால்ல பயங்கரமான ஒரு இரும்பு கம்பியை போட்டு கட்டி விட்டுருவாங்களாம். கட்டி விட்டாச்சுன்னா அது கொஞ்ச தூரம் போயிட்டு இழுத்து இழுத்து பார்த்துட்டு அதால இழுக்க முடியாது, திரும்பி வந்துடும். அது பெருசான பிறகு ஒரு சின்ன கயிறுல ஒரு கம்பி மாதிரி போட்டு அப்படி சும்மா கட்டி விட்டுருப்பாங்க. கட்டணமேன்றதுக்காக கட்டி விட்ட மாதிரி இருக்கும். யானை நினைச்சுதான் ஒரு இழுத்துட்டு வெளியே வந்துடும். ஆனா யானை அவ்வளவு தூரம் போயிட்டு இழுக்கவே இழுக்காது, திரும்பி வந்துடும். ஏன்னா உள்ளுக்குள்ள எழுதியாச்சு. அதுதான் சிறைச்சாலை. Not able to move. Comfort ஜோன்றது என்ன? நானே மூவ் பண்ண விரும்பல, ஓகே அப்படின்னு நான் இருக்கிறது, அது கம்ஃபர்ட் ஜோன். ஆனா ஜெயிலுன்றது என்ன? நான் மூவ் பண்ணணும்னு விரும்புறேன், நான் இன்னும் முன்னேறணும்னு விரும்புறேன், ஆனா என்னால ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியல. நான் விரும்புகிறது போல என் வாழ்க்கையை வாழ முடியாத இடம் சிறைச்சாலை. சிறைச்சாலைக்கும் வீட்டுக்கும் உள்ள வித்தியாசம் நான் அடிக்கடி சொல்றது இதுதான். சிறைச்சாலையில வெளியே கொண்டி இருக்கும், வீட்டுல உள்ள கொண்டி இருக்கும். வீட்டுல நாம நினைக்கும் போது கதவை திறந்துக்கலாம், ஜெயில அவன் நினைக்கும் போது திறந்து விடணும், அப்பதான் நம்ம வெளியே வர முடியும். அப்ப ஜெயிலுன்றது என்ன? நாம் நினைக்கிறது போல வாழ்க்கையை வாழ முடியாத போது நாம் அதை என்ன சூழலா உணர்றோம்னு சொல்லி சொன்னா, நாம ஒரு சிறையில அடைபட்டு இருக்கிறது போல உணர்றோம். அது ஒரு அப்ரஷனான ஸ்டேட், ஒரு நெருக்கம், ஒரு மன அழுத்தம் அப்படிங்கிற ஒரு சலிப்பு உண்டாகிற ஒரு நிலை, அல்லது ஒரு தெளிவற்ற ஒரு நிலை. சில பேருக்கு அந்த அந்த நிலை எப்படி நான் விளக்கம் சொல்லலாம்னு சொன்னா, கடவுள் கூட நம்மளை கைவிட்டார் போல் இருக்குது அப்படின்ற ஒரு எண்ணம் வருது பாருங்க. அந்த எண்ணம் வருதுன்னா நீங்க சிறைச்சாலையில இருக்கீங்கன்னு அர்த்தம்.
ஏன்னா அங்கதான் அப்ஸ்கியூரிட்டி, தெளிவின்மையான ஒரு ஓட்டம் ஓடும். நம்ம நிறைய நேரத்துல கிறிஸ்தவத்துல நீங்க பாத்தீங்கன்னா, நம்ம ஜெயில இருக்கிறோம், ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போறோம், அங்க ஒரு மெசேஜ் கேட்கிறோம். அந்த மெசேஜ் என்ன சொல்லுதுன்னு சொல்லி சொன்னா, நீங்க ஜெயில இருக்கிறது சரிதான் அப்படின்னு உங்களை ஆறுதல் படுத்தி அனுப்புது. எப்படி ஆறுதல் படுத்தி அனுப்புது? கர்த்தர் இப்படியும் செய்வார் அப்படியும் செய்வார். ஒரு குழப்பத்தை உண்டாக்கிடுவாங்க. நான் சொல்றேன், கர்த்தர் இப்படியும் செய்வார் அப்படியும் செய்வார்னு நினைக்காதீங்க. அவருக்கு பல முகம்லாம் கிடையாது. இந்த பக்கம் ஒரு முகம், இந்த பக்கம் ஒரு முகம்லாம் கிடையாது. ஒரே முகம்தான். சில பேர் என்கிட்ட கேக்குறாங்க, நீங்க ஆண்டவருடைய ஒரு முகத்தை தான் காட்டுறீங்க, இன்னொரு முகத்தை காட்ட மாட்டேன். ஒரு முகம்தான், அன்பு நிறைந்த முகம், அந்த ஒரு முகத்தை தான் காட்ட முடியும். அவர் என்னதான் பண்றாருன்னு சில பேர் குழப்பம். சில சமயம் ஆசீர்வதிக்கிறாரு, சில சமயம் ஆசீர்வதிக்கிறாரு. சில பேர் கடவுள் தங்களை கொஞ்ச நாளைக்கு எந்த பிரச்சனையுமே வரலன்னா கடவுள் கைவிட்டாரோ நம்பக்கூடிய அளவுக்கு ஆயிப்போச்சு நம்ம சூழ்நிலை. ஏன்னு சொன்னா கடவுள் கண்டிக்கலன்னு சொல்லி சொன்னா நம்ம உபச்சார பிள்ளையாமா, வேசியின் பிள்ளைகள் ஆயிடுமா. அவர் டெய்லி சாயந்தரம் வந்து தொப்பு தொப்புன்னு அடிச்சாதான் அப்பாவாமா, அப்படிலாம் பைபிள்ல சொல்லியிருக்குது. அதனால கண்டிப்பா வந்து அவர் நம்மளை அடிக்கணும். 6 மாசத்துக்கு ஒரு முறையாவது ஏதாவது வியாதி வந்தா தான் அவர் நம்ம மேல கவனமாகறாரு, நம்மள ஏதோ கண்காணிச்சுக்கிட்டே வர்றாருன்னு அர்த்தம். இல்ல அப்படியே விட்டாரு, எக்கேடு கட்டும் போன்னு விட்டுட்டாரு அப்படின்லாம் மனசுக்குள்ள போட்டு காரியங்களை வச்சிருக்கிறோம். இந்த தெளிவின்மை தான் நம்ம சிறைச்சாலையில வச்சிருக்கு. நிறைய நேரத்துல இப்படி ஒரு ஸ்டக் ஆன பிறகு அந்த ஸ்டக் ஆனதுக்கான ரீசன் தான் சொல்றோம் நம்ம. அதுல இருந்து வெளியே வர்றதுக்கான விஷயங்களை நம்ம சொல்றது இல்லை. நம்ம என்ன சொல்றோம்னா, ஏன் இங்க வந்து உட்கார்ந்து இருக்கிறோன்றதுக்கு காரணம் சொல்றோம். எப்ப பார்த்தாலும் நீங்க பாருங்க, ஒரு போர் டிசிஷன் எடுத்துருவோம். ஒரு மோசமான ஒரு தீர்மானத்தை எடுத்த பிறகு அது சரியா நடக்காத போது இந்த தீர்மானத்தை ஏன் எடுக்க வேண்டியது இருந்ததுன்றதுக்கான நியாயத்தை சொல்லுவோம் நம்ம. இப்படி ஆயிப்போச்சு. லிட்டரலான சிறைச்சாலையில இருக்கிறவங்க எல்லாம் போய் பேட்டி எடுக்கிறாங்க. அந்த PhD படிக்கிறவங்க போய் அவங்களும் ஜெயிலே போய் அவர்களை குறித்த காரியங்களை குறித்த ஆராய்ச்சி பண்றாங்க. சைக்காலஜிஸ்ட், சோசியாலஜிஸ்ட்லாம் இவங்க ஏன் வந்து இந்த சிறைச்சாலைக்கு வந்தாங்க அப்படின்னு போய் கேட்டா பெரும்பான்மையாக என்ன சொல்றாங்க, அவங்களுடைய டிஸ்பங்ஷனல் ஃபேமிலி, அப்பா அம்மா சரியா இல்லை, எங்க குடும்பம் சரியில்லை, அல்லது நான் வந்து தூக்கி எறியப்பட்ட வேண்டாத ஒரு பிள்ளை ஆயிட்டேன், அல்லது எங்க அம்மா எங்க அப்பா வந்து பயங்கரமா குடிச்சிட்டு எங்களை இளம் வயதுல ரொம்ப அடிப்பாரு, இப்படி மோசமான பேக்ரவுண்ட் இருக்கிறத தங்களுடைய குற்ற செயலுக்கான நியாயமாக சொல்கிறார். நான் செய்யல, என்னுடைய நிலைமை, என்னுடைய பின்னணி வந்து இப்படி, என்னுடைய பேக்ரவுண்ட் வந்து இது மாதிரி அப்படின்னு சொல்றாங்க. அப்படி பார்க்க போனா யோசேப்ப போல பரிதாபமான ஆள் யாரும் கிடையாது. சின்ன வயசுல அம்மா கிடையாது, தாத்தா ஃபேமிலில இருந்து பிரச்சனை, யோசேப்புடைய தாத்தாவுக்கு அப்பாவை பிடிக்காது, பெரியப்பாவை தான் பிடிக்கும். அப்பா ஒரு ஏமாத்துக்காரரு, ஏமாத்தி ஏமாத்தி ஆசீர்வாதத்தை வாங்கினவர். அப்படி ஒரு ஃபேமிலி. அம்மா வந்து ஓவர் பொசசிவ், அப்பா எப்பவும் கூடவே இருக்கணும்னு நினைக்கிற ஆளு. ஏதாவது கனி கிடைச்சா கூட, தூதாயனும் கனி கிடைச்சா கூட அவளுக்கு கொடுத்துட்டு விட்டுருவா. ஒரு ஒரு கண்ட்ரோல்டான ஒரு என்விரான்மெண்ட். அதுல இந்த குழந்தை பிறகுது. பிறந்த கொஞ்ச நாள்ல தம்பி பிறக்கும் போது அம்மா செத்து போயிடுறாங்க. சித்தி மாதிரி தான் வளர்க்குறாங்க. சித்தி பிள்ளைங்களுடைய கொடுமை, சித்தியுடைய பிள்ளைங்கெல்லாம் துன்மார்க்கர்கள். இந்த மாதிரி ஃபேமிலியில வாழ்ந்த ஒரு ஆளு ஒருத்தர் பிடிச்சி இழுக்கும் போது, இச்சைக்கு இழுக்கும் போது அது தப்பிக்கிறான் பாருங்க. சாதாரணமான விஷயம் கிடையாது. பேக்ரவுண்ட் அது மாதிரி ஆனா என்ன விஷயம்னு சொல்லி சொன்னா எனக்கு என்ன ஆச்சரியம், யோசேப்பு காலத்துல, யோசேப்புனுடைய அந்த பீரியட்ல 10 கற்பனை கிடையாது. விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக கிடையாது. இது வந்து பிரச்சனை இல்லாத ஒரு விஷயம். இது ஒரு அப்படி எடுத்தாச்சுன்னா அது வந்து பெரிய ஒரு வெற்றி மாதிரி. அடுத்தவங்க பொருளை எடுத்தாச்சுன்னா பெரிய வெற்றி மாதிரி. அந்த நாட்கள் எல்லாம் ஆடு மாடு மாதிரி தான் இந்த பெண்களை கூட சேர்த்து வைக்கிறதுக்கு, தான் பக்கம் நிறைய பேரை சேர்த்து வச்சுக்கிறது, அது ஒரு ஒரு சொத்து மாதிரி, ஒரு பொருள் மாதிரி கன்சிடர் பண்ணிருக்கிறாங்க. அவ்வளவு ஒரு மோசமான எண்ணங்கள் இருந்த இடம் அது. இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அவன் தப்பு பண்ணிட்டா கூட பெரிய விஷயம் கிடையாது, யாருக்கும் தெரிய போறது இல்லை. அவனா இனிஷியேட் எடுக்கல. 100 காரணம் இருக்கும்போது யோசேப்பு என்ன சொன்னா, உன் புருஷன் இருக்கான் பாரு, எல்லாத்தையும் என்கிட்ட பொறுப்பு கொடுத்துட்டான், எல்லாத்தையும் என்கிட்ட பொறுப்பு கொடுத்துட்டான். நீ மனைவின்றதுனால உன்னை என்கிட்ட கொடுக்கல, இது எப்படி நானா எடுக்க முடியும்னு கேக்குறான்.